அதுக்குள்ளே உள்ள அந்த விதைகளை வந்து குருவி கொத்திட்டு ஓடுது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளான இருக்குது விதை. இங்கே பார்த்தீங்களா இந்த பெரிய பூசணிக்காய். இதில் விலையிலெல்லாம் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த பூசணிக்காய் இவ்வளவு சாணி நிற்கிது பாருங்க. இங்கே எல்லாம் கீறியே வச்சிருக்கணும். இதை அப்படியே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஹொலண்ட் ஜெர்மனி போர்டரில் நிற்கிறேன். போஹோல்ட்ன்ற இடத்துல நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முக்கு வந்தேன் நான். அழகான ஃபார்ம் ஒன்று உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள் என்ன வடிவாக இருக்குன்னு. நீங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே இன்றைக்கும் கூட டைம் ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுவும் நல்ல காலனியில் உள்ள நேரத்தை வந் பார்த்து வந்தீங்கன்னா நல்லா. அது மட்டும் இல்லை, இங்கே தங்கக்கூடிய வசதிகளும் இருக்குது. தங்கி நின்று போகக்கூடிய வசதி இருக்குது. நீங்கள் எல்லா கொஞ்சம் மிருகங்களும் இருக்குது. உங்களோட பிள்ளைகளோட வாரதுக்கு உண்மையாக சூப்பர் இடம். இதுதான் அந்த இடம். பாருங்கள் என்னெல்லாம் இங்கே இருக்குன்னு. கீழே அந்த ஃபேரியன் ஆஃப் டேம் பவான் ஆஃப் ஒன்று இருக்குது பார்த்தீங்களே. இந்த இடத்துலேருந்து ஹொலண்ட் வந்து நெதர்லாண்ட்ஸ் வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் வரும். சைக்கிளில் ஓரண்டா பக்கத்தில். சரியா நெதர்லாண்ட் ஜெர்மனி போர்டரில் தான் நிற்கிறோம் நாங்கள். இதெல்லாம் பூசணிக்காய் இந்த அஞ்சு ரோண்டு போட்டிருக்காங்க பாருங்கள். எந்த பெர்சன்ட் மலிவு. இந்தா இந்த இருக்குது இந்த ஆப்பிள் எல்லாம் காய்ச்சி நிற்கிது. அதெல்லாம் பிடிங்கி வச்சுருக்காங்க. இது வித்தியாசமான பூசணிக்காய். இங்கே எந்த பெர்சன்ட் பிஎஸ் எல்லாம் காய்ச்சி நிற்கிது பார்த்தீங்களா. முழுக்க இந்த ஏரியா முழுக்க சோடிச்சு தான் வச்சுருக்காங்க வடிவா. சனங்கள் இன்னும் கொஞ்சம் இதில் ஃபுல்லாக வந்துடும். இங்கே எத்தனை விதமான பூசணிக்காய் இருக்குண்டு எல்லாத்துக்கும் விலை போட்டிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போக வேண்டியா. என்னப்பா இது?
ஓடிச்சு வச்சிருக்கு. இந்த நீட்டுக்கு அடுக்கி விட்ருக்கு பாருங்க. இவங்கள்ட்ட விளைஞ்ச பெண்ணாம்பெரிய பூசணிக்காயை காட்டுறேன் பாருங்க. இதை விட பெருசாக வச்சுருந்துருப்பாங்களோ தெரியா, இப்போ இதுதான் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா எந்த பெரிய பூசணிக்காண்டு. இப்போ பூசணிக்காய் அடுத்து இங்கே முகங்கூறி அது கொண்டையெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பூசணிக்காய்க்கு எப்படி கட்டி விட்டுருக்குறாங்களோ அது எப்படி காய்ச்சி தொங்குது நெஞ்சு பார்த்தீங்களா? ஒரு வித்தியாசமான பூசணிக்காய் உண்டு. ஆமாம், அப்படி சாரி வரி குதிரை மாதிரி சாரி புளி முஸ்தா எல்லாம் போட்டு உள்ளுக்கு தொங்குது காயல். ஆனால் அது இரும்பு கம்பியால் அப்படி வச்சு விட்ருக்காங்க. இங்கே கண்டுக்குட்டியல்
Die da nicht aus? Nee, die rutschen da nicht aus. Ich will da irgendwie jetzt auch rein.
நின்று பார்க்குது. இவ்வளவும் சாணி நிற்கிது, படுத்திச்சுதோ ஃபுல்லாக சாணி ஆயிரும். ஆனால் அவே ஆக்களோட பழக்கம் இல்லை பெருசாக, ஓடி திரியணும் பாருங்க. பயம் பாப்போம். வாங்க வாங்க வாங்க. அச்சா அச்சா. பெரிய மாட்டு பண்ணை, பெண்ணாம்பெரிய ஒரு பண்ணை ஜெர்மனியில் போகோல்ட்டுன்ற இடத்துல இருக்குது. இது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பாருங்கள், வந்து பாருங்கள். நிறைய விஷயம் இங்கே இருக்குது. பெரிய பூசணிக்காய் உடைச்சிருக்காங்க. இதுக்குள்ளால போனால் இஞ்சால அப்படியே ஒரு தோட்டம் உண்டு. அவேண்ட இந்த தோட்டக்காரன்ற தோட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. வியூவை பார்த்தீங்களா? இப்படியான இடங்கள் வந்து உண்மையிலேயே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் குடும்பத்தோடு வந்து இப்படியான நல்ல கிளைமேட் இருக்கிற நாளாக பார்த்து வரணும். வெயில் இருக்கிற நாளாக பார்த்து வந்தீங்கன்னா ஒரு நாள் வந்து இங்கே சாப்பிட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த இடங்களெல்லாம் காட்டி, மிருகங்களெல்லாம் காட்டி, ஃப்ரெஷ்ஷான இங்கே இவங்கள் கறக்கிற பால், மாட்டுப்பால்கள், அது இது இறைச்சி அண்ட் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். முட்டை, மரக்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு போகலாம். இப்போ வந்து இலை உதிர் காலம்தான், இனி கொஞ்ச நாள் இதெல்லாம் கிடைக்காது. அப்படி இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நீங்கள் அக்டோபர் மாதம் இப்போ பார்த்தீங்கன்னா காலநிலை நல்லா இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட குடும்பத்தோட ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எந்த விதமான ஒரு காசும் பே பண்ண தேவையில்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் இப்போ ஹலோவினுக்கு உங்களோட வீட்டுக்கு சோடிக்கிறதுக்கு இப்படியான பூசணிக்காய் வேணுமெண்டா இந்த விலையை பாருங்கள். பெண்ண பெரிய பூசணிக்காய் அதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் லீடில் போய் செக் பண்ணி பாருங்கள், இந்த பெரிய பூசணிக்காய் என்ன விலை போகுதுண்டு. மற்ற மற்ற சூப்பர் மார்க்கெட் வழியை பாருங்கள், கம்பேர் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஆனால் இங்கே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெருசு மலிவாக கிடக்கு. என்னென்னா டவுன் வழியையும் அங்கேயும் இங்கேயும் இருக்கிற ஆட்கள் வந்து இப்படியான இடங்களை கொண்டு வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு காட்டிக்க அதுக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் அடிக்கடி இப்படியான அந்த ஃபார்ம் வீடியோக்கள் போடுறேன் நான். யா ஃபார்ம் வீடியோக்கள் போடுறேன் நான். இதுக்காக தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஆட்கள் நிறைய பேருக்கு இது ஒரு சூப்பர் இடம் உண்டு. வந்து இப்படி ரிலாக்ஸாக நல்லா காற்று, என்ன சாணி வாசம் கொஞ்சம் அடிக்குது, ஊரில் இருந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கு நல்லா இருக்குது வெதர், வெயில் இருக்குது. கிச்சன் இந்தியாவில் இருக்குன்னு போர்ட் போட்டிருக்கிறாங்க. இதில் அவங்களோட ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஹலோ, ஹலோவின் டைம் வருது தானே முப்பத்தி ஓராந்தேதி அக்டோபர் மாதம். அப்போ இந்த பூசணிக்காய் வார சீசனோட அதுவும் வந்துடும். பாருங்க என்ன வடிவாக சோடிச்சு விட்ருக்காண்டு. இது நாங்கள் இந்த இதில் ஏதோ ஒரு சின்ன கடை ஒன்று வச்சிருக்கணும். இங்கே விளைஞ்ச ஆப்பிள் எல்லாம் பாருங்கள். இந்த பெரிய பேக்கில் இருக்கிற ஆப்பிள் அஞ்சு யூரோ. ஒவ்வொரு விதமான ஆப்பிளும் கிடக்கு பாருங்கள், ஒவ்வொரு டைப். நீங்கள் என்ன இதில் வீடியோவில் பார்த்தாலும் நேரில் வந்து பார்க்கல இது ஒரு சந்தோஷமான அனுபவத்தை தரும் உங்களுக்கு. பாருங்கள், இங்கே எல்லாம் கீறியே வச்சிருக்கணும். இதை இப்படியே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி வெட்டிட்டு உள்ளுக்கு மெழுகுதிரி வச்சிங்கன்னா இரவில் வடிவாக இருக்கும். ஆனால் கெதியில் பழுதாக போகும். ஆனால் அப்படி கீறின வடி வச்சிங்கன்னா கொஞ்சம் காலத்துக்கு இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற வீடுல வந்து நீங்கள் இங்கே தங்கலாம் அப்படி தான் இதில் போட்டிருக்கு. இந்த சூடேன் ஃபேரியன் போகணுங்க ரெண்டு போட்டுக்கிட்டாங்க. அப்படின்னு சொல்லிங்கன்னா ஹாலிடேஸுக்குள்ளே வர ஆட்கள் வந்து இங்கே தங்கிட்டு போகலாம். இப்போ யோசிச்சு பாருங்கள், லண்டன்லேருந்து ஃப்ரான்ஸ்லேருந்து ஆட்கள் ஜெர்மனிக்கு வர ஆட்கள் இந்த வடிவான இடங்களை பார்த்துட்டு இந்த இப்படி ஒரு தோட்டத்தில் தங்கணுமென்று ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து உடனே இவங்கள்ட்ட விசாரித்து மேலே ரூம் ஃப்ரீயாக இருந்தால் இந்த உடனே ஒரு நாள் தங்கி இங்கே சாப்பிட்டு அதில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன். சாப்பாடு சொல்லிட்டேன். ம் ம் ஃப்ரெஷ் மில்க் இருக்குது, இறைச்சி எல்லாம் இருக்குது, முட்டையெல்லாம் நாலு ஐம்பது. இங்கே முட்டைகள் கடையை பார்த்தீங்களா? சின்ன சின்ன பூசணிக்காய் எல்லாம் வச்சு அதில் வெளியில் போட்டிருக்கான் பாருங்கள். இங்கே எப்படி இருக்குண்டு. இந்த இதுக்குள்ளே பெஞ்செல்லாம் போட்டிருக்கு. இந்த பெஞ்சுக்குள்ளே வந்து அதில் இருந்து காஃபி கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி இருந்து சாப்பிட்டு கொண்டு உங்களோட பிள்ளைகளை இதில் விளையாட விட்டு கொண்டு என்ஜாய் பண்ணலாம். சம்மருக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள் இந்த இடம். இங்கே இங்கே கொஞ்சம் ஆடுகள் கோழிகள் எல்லாம் ரெண்டுமே இது. இந்த என்னவே தடை வேலாது. இந்த கம்பி வந்து எலக்ட்ரிக்காம், அப்போ இது கிட்ட வர மாட்டினோம். என்னென்னா நான் நினைக்கிறேன் ஆட்கள் வந்து சாப்பாடுகள் கொடுக்காம இருக்கிறதுக்கு, தடவாமல் இருக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. அப்படி இந்த எலக்ட்ரிக் கண்டு போட்டிருக்கு. வந்து நிற்கிறார் பாவம், கரண்ட் அடிச்சு விட்ருவோம், நாம் அங்கால போவோம். ம் இங்கே கீறி விட்டுருக்காங்க. இதுதான் அவங்களோட சாப்பாடு ரெஸ்டாரண்ட் உண்டு. இதுக்குள்ளே என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு போட்டிருக்காங்க.
Also ich mache das immer so, ich nehme mir schon mal einen zweiten Kauf, wenn ich Und dann äh, suche ich schon mal einen, dann brauche ich den gleich nur halt dann läuft das schneller so.
So So,
Hallo. Ah.
பூசணிக்காய் அடிபட்டு சாப்பிடணும் பாருங்க. இதுதான் ஊராடு. ஆனால் நல்லா விளைஞ்சு போய் நிற்கிது இங்கே.
Das schließt sich jetzt hier ein.
இதுக்குள்ளேருந்து சாப்பிட்லாம். இங்கே இதில் விலையிலெல்லாம் போட்டிருக்கு. இதில் வந்து என்னென்னா இந்த பூக்கள் பூசணிக்காயெல்லாம் நாங்களாகவே பிடுங்கிட்டு இதில் காசை போட்டுட்டு போகணும். இங்கே பாருங்க, அதில் போட்டிருக்கு டங்கன் அல டி ஏலிஸ்தால். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்க்கு ஒரு ரூபாயை போட்டுட்டும் போயிடுவாங்க. உண்மையிலேயே நாலு ரூபாண்டா நாலு ரூபாயை போட்டு போகக்கூடிய சனங்களுக்கு நன்றி என்று போட்டிருக்கணும். அப்படி செய்யக்கூடிய சனங்கள் இருக்குது தானே, ஏன் களவெடுத்துட்டு போகிறவங்களே இருக்கீங்கள. இப்படி இருக்குன்னு வடிவாக இருக்குன்னு படங்களில் பார்த்த மாதிரி நல்ல வியூ உண்டு. இதுதான் இந்த ப்ளூமன் பூக்கள் வந்து நாங்களாகவே பிடுங்குற இடம். இப்போ வந்து என்ன சீசன் முடியுது தானே, அதனால் சூரியகாந்தி பூக்கள் எல்லாம் இதில் வந்து முடிஞ்சுது. என்றாலும் கொஞ்சம் பூக்குற மாதிரி இருக்குது. இந்த பூக்கள் இப்போ பிடுங்கிட்டு போகலாம் காசு கொடுத்து. அடுத்த கிழமை கொஞ்சம் குளிர் கூட வந்துடும். என்னுடைய பூக்கள் இருக்குண்டு. சூரியாந்தி பூவெல்லாம் காஞ்சி போச்சு. இந்த அதுக்குள்ளே உள்ள அந்த விதையில வந்து குருவி கொத்திட்டு ஓடுது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளான இருக்குது விதை. குருவி வந்து கொத்து எல்லாத்தையும். என்னப்பா சின்ன தோட்டம் ஒன்று செய்திருக்கணும் இதுக்குள்ளே. இங்கே என்ன வழியாக இருக்குங்க.
இங்கே பாருங்க, மிளகாயெல்லாம் முளைச்சி தொங்குது. தா கோவா கோவா. ம் அம்மா பெருசாண்டுது. ஆமாம் கோவா இதை விட பெருசாப்பா இது. இது என்னன்னு செய்கிறது? லீக்ஸ் எல்லாம் வந்து அந்த பெருசாக நிற்கிதுண்டு. சின்ன ஒரு இடத்துக்குள்ளே இதை செஞ்சு விட்ருக்காங்க. மரக்கறி தோட்டம் கணக்க முளைச்சி போய் கிடக்கு. அது மண் மண் தான். வாவ், ஃப்ரெஷ் கோவா. ப்ரொக்கோலி எல்லாம் நிற்கிது இதுக்குள்ள. உண்மையாஞ்சு பாருங்க, இதில் ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்குது. காட்டுறேன் ஜூம் பண்ணி பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல சுவாத்தியத்தோட அந்த மாதிரி வாழ்வாங்க இங்கே உள்ள ஆட்கள். அதில் ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது. அந்த விட்ட பூக்கள். உண்மையாக மக்களே, பூக்கள் வந்து இங்கே நீங்கள் ஒரு நாலு ஹீரோக்கு இந்த இடத்துல பிடுங்குறது, நீங்களாகவே பிடுங்குற உண்மையாக ஒரு தனி சந்தோஷம். அதுவும் விதவிதமான பூக்கள், வடிவான பூக்கள். அதுவும் சம்மருக்கு இன்னும் நிறைய இருக்கும். இப்போ சீசன் முடிகிற நேரமே இவ்வளவு பூ கிடைக்குமென்னு நான் யோசிக்கல. இல்லை பார்க்க கணக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான பூக்கள். நீங்கள் இதில் பிடுங்கி வெட்டிட்டு கொண்டு போய் உங்களோட அம்மாக்கோ இல்லாட்டி யாருக்கோ சாதனங்களுக்கோ உங்களை உங்களை காதலிக்கோ மனைவிக்கோ கொடுக்கலாம். இது நல்ல வடிவாக பூத்து நிற்கிறது. காஞ்சி போச்சு. இப்போ இந்த சீசன் முடிஞ்சு. இங்கே வேற கோழிக்கொண்டை. என்ன கோழிக்கொண்டை தானே இது? தெரிஞ்சாக்கள் கீழே எழுதுங்க. காஞ்சி போச்சு. இந்த பூசணிக்காய் தான் வாங்கியிருக்கேன், கொண்டு போவோம். என்ன பெருசு பார்த்தீங்களா? அஞ்சு ரூபா தான்.